ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 923வது நாமாவளி தக்ஷிணா தக்ஷிணாராத்யா.
தக்ஷிணாதக்ஷிணாராத்யா தரஸ்மேரமுகாம்புஜா.
ஆராத்யானா வழிபடப்படுபவள்னு அர்த்தம். இந்த வழிபாட்டுக்கு அம்பாளுடைய நிறம் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. இப்ப இந்த நாமாவளியில என்ன சொல்றா அப்படின்னா, தட்சிணா அதக்ஷிணா அதுக்கு முரண்பாடான ஒரு ஆ சேர்ந்து வரும். இது என்ன சொல்றா அப்படின்னா, இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படும் பொருள்கள் சார்ந்து தட்சிணா அதட்சிணான்னு சொல்றது. அப்படி என்ன பயன்படுத்துறா அப்படின்னா, இந்த கிராம தேவதைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடு, கோழி, இந்த மாமிச வகைகள், அந்த மது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுருட்டு, என்னென்னவோலாம் வைப்பா. அந்த மாதிரி ஒரு பிறருக்கு துன்பம் தரக்கூடிய அல்லது உடலுக்கு ஒவ்வாத சில பழக்கம், கல்லுண்ணாமைன்னு சொல்லுவோம், அந்த கல்லை நைவேத்தியம் பண்றா சுவாமிக்கு. அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறதே, அதற்கு அதக்ஷிணான்னு பேர். எந்த உயிரையும் வதைக்காமல், யாருக்கும் தொந்தரவு பண்ணாமல், எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடிய பொருள்களை மட்டுமே பூசணைக்கு பயன்படுத்தினால் அது தட்சிணாராத்தியம். ஆராத்தியான வழிபாடு. இப்ப தட்சிணாராத்தியாங்கிறது சைவ வழியில வெறும் சாதம், நெய், பருப்பு அதை வச்சு நிவேத்தியம் பண்றது. இப்ப அதட்சிண ஆராத்தியான்னா அந்த மாதிரி வஸ்துக்களை வச்சு படைக்கிற ஒரு வழக்கம் ஆதியில இருந்திருக்கு. இதை ஒரு வரலாற்று பதிவாக நாங்கள் சொல்லுகிறோம், வேற எந்த நோக்கமும் இதுல இல்லை. அதனால இதை ஒரு வரலாற்று பதிவாகவே கருதி கொள்ளும்படியாக உங்களை மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்ப தட்சிணா அதட்சிணா, அந்த பூசணைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், பூசணை முறைகள், உயிர்களை பலியிட்டு வழிபடுகிற அந்த வழக்கம் ஒரு காலத்துல இருந்திருக்கு, அவ்வளவுதான். அதை தான் சொல்றா, ரெண்டு வழியிலையும் வழிபடத்தக்கவள் அம்பாள்.
அப்படின்னு சொல்ற. இதுல ஏன் இப்படி எல்லாம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ரொம்ப சைவமான முறையிலேயே நம்ம பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் அந்த அசைவமான முறைகள்ல பூஜையை ஏன் அப்படிலாம் கஷ்டப்பட்டு லலிதா சஹஸ்ரநாமத்துல ஏன் அப்படின்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னா, கர்ம மார்க்கம். கர்மம்னா என்னன்னா ஒரு செயலை கொண்டு இந்த உலக வாழ்க்கை, இந்த உலக இப்ப நம்ம வசிக்கிறோம்ல, அதுக்கு வாழக்கூடிய வாழ்க்கையை செம்மையா வாழறதுக்கு கர்ம மார்க்கத்தை அனுசரணம் பண்றவா இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை எல்லாம் பின்பற்றிருக்கா. ஆனா ஞான மார்க்கம் இந்த ஆன்மாவுக்கு நல்லது, உடலுக்கு நல்லது வேறு, உயிருக்கு நல்லது வேறு. இந்த ஆன்மாவிற்கு நல்லது செய்கிற பயனை தரக்கூடியதுதான் தட்சிண மார்க்கம். அது ஒரு விதமான யாருக்கும் தொந்தரவு பண்ணாம, ஏன்னா சன்னியாசிங்கிறவ அடுத்தவாளுக்கு எந்த காலத்திலையும் தொந்தரவு பண்ண மாட்டா. அதனால அவளுக்கு மோட்சம் ஆன்மாவுக்கு தான், அடுத்தவாளுக்கு இடைஞ்சல் பண்ணி அதை அடைய முடியாது, திருப்பி அடுத்த பிறவி எடுக்கிற மாதிரி ஆயிடும். அதனால மோட்சத்துக்குரிய வழிபாட்டு முறை, உலகியல் செல்வத்தை பெற்றுத்தருகிற வழிபாட்டு முறை அப்படின்னு இரண்டு விதமான வழிபாட்டு முறைகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதுக்கும் தட்சிணா அதட்சிணான்னு தான் பேரு. மோட்சம் வேணும்னா அதுக்கு ஒரு விதமான வழிபாடு, உலகியல் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும், வீடு வாசல் மனைவி மக்கள் சொத்து அந்த மாதிரி என்பது அதுக்கு அதை தட்சிணா அதட்சிணா அப்படின்னு இதே வார்த்தையால பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தட்சிணா அதட்சிணா அப்படின்னா, தட்சிணம்னா ஆற்றல்னு அர்த்தம், அதட்சிணம் ஆற்றலற்ற பண்பு. எதிரியை வலு குன்றச் செய்ய வேண்டும், நாம் வலு அடைய வேண்டும். அதற்காக உமையம்மையினுடைய வழிபாட்டிற்கு தட்சிணா தட்சிணாராத்தியா, எதிரியினுடைய வலு குன்றனும் தன்னுடைய வலுவை அதிகரிச்சுக்கணும், அதுக்காகவும் இந்த தட்சிணா தட்சிணாராத்தியான்னு சொல்லியிருக்கா. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கோயில்கள்ல வந்து எல்லா கோயில்கள்லையும், குறிப்பாக அம்பாள் கோயில்ல சுவாமி கோயில்ல அந்த மாதிரி என்ன அப்படின்னா துவாரபாலகர்கள் வச்சிருப்பா. எல்லா கோயிலையும் அம்பாள்லாம் அம்பாள் துவாரபாலகியா இருப்பா. அதை பத்தி எல்லாம் குறிப்பெல்லாம் வருது. சவ்ய தட்சிண ரமாவாணி செவிதாயே மகா சச்சாமர ரமாவாணி அப்படின்லாம் வரும். லலிதாஸ்நாமே அதுக்கு சான்று சொல்றது. துவாரபாலகர்களா பெரிய தேவதை இருக்கு. அதுல வந்து ஸ்வதா தேவதா, ஸ்வாஹா தேவதா, தட்சிணா தேவதா அப்படின்னு மூன்று தேவதைகள் எல்லா ஆலயத்திலையும் இருக்கு. இந்த ஸ்வதா தேவதா அப்படிங்கிறது என்னன்னா இறைவனுக்கு நாம வச்சு கும்பிடுற உருவம். அது உற்சவமூர்த்தின்னு சொல்லக்கூடிய உலா திருமேனியா இருக்கலாம். உலா திருமேனின்னா இந்த பித்தளையில இருக்கும்ல, அது நான் உங்களுக்கு புரியறதுக்காக அந்த அளவுக்கு சொல்றேன், அதை ஒரு லட்சணத்தோட சொல்லாம. அதே மாதிரி மூலவர் அப்படின்னு சொன்னா கருங்கல் திருமேனி. அப்ப வந்து சொதா அப்படின்னா இந்த சுண்ணாம்புல இருக்கக்கூடிய திருமேனி.
அப்ப தட்சிணா அதட்சிணா அப்படின்னா அந்த அந்த மாதிரி திருமேனி, அந்த சொதா திருமேனி, இதுல எது வச்சிருந்தாலும் இறைவனுக்காக நிறுவப்பட்டிருந்தாலும் அந்த உருவத்துல அபிஷேக அலங்காரம் அந்த உருவத்தை ஏத்துக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உருவம் கோயில்ல எந்த விதமான உருவம் வச்சிருந்தாலும் அந்த உருவத்துல அபிஷேகம் பண்ணுவா, அலங்காரம் பண்ணுவா, அதை மாத்திரம். அதுக்கப்புறம் சுவாகா தேவதைன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேர் சொதா தேவதை, இதுக்கு பேர் சுவாகா தேவதை. சுவாகா தேவதை என்னன்னா, அது நீங்க பண்ற நைவேத்தியத்தை தனியா சாப்பிட்டுரும். ஏதோ ஒரு படையல் போடுறோம், சக்கரை பொங்கலை போடுவோம், இல்ல இந்த மாதிரி வாமாச்சாரத்தின் வழியில பலி கொடுத்து சில கிராம தேவதைகளை வழிபாடு பண்றா, அதை பண்ணினாலும் சரி, எது பண்ணினாலும் சுவாகாங்கிற ஒரு தேவதை அந்த இடத்துல இருக்கு, அது அதை சாப்பிட்டுரும். ஸ்வதாங்கிறது இந்த குளிக்கிறது, அலங்காரம் பண்றது, நைவேத்தியம் பண்றது, மாலை சாத்துறது ஏத்துக்கும். அதுல தட்சிணான்னு ஒரு தேவதை இருக்கு, அது தர்ம தேவதைன்னு சொல்றா. அது வந்து அந்த பூசையின் முடிவில் அந்த பூசையை செய்து தருபவருக்கு, ஆச்சாரியனுக்கு கொடுக்கப்படுகிற தேவதை. அந்த ஒரு விதமான காணிக்கைன்னு வச்சுங்களேன், அந்த தட்சிணை. அந்த தட்சிணையில ஒரு பலன் இருக்கு. அந்த பலனை வந்து குரு கிட்ட கொடுக்குற தட்சணை, அந்த பூசாரி யாரு பூஜை பண்ணி முடிக்கிறாளோ அவளுக்கு பணம் கொடுக்குறோமோ இல்லையோ, நான் ஒரு உலகியலா சொல்றேன் அதை, அதுக்கு பேர் தட்சிணான்னு பேர். ஒரு வழிபாட்டை நிறைவு செய்து அந்த வழிபாட்டின் வழி அருளை பெற்று அந்த தன்னிறைவோடு கொடுக்கப்படுகிற அந்த தட்சிணை, அதுக்கு தட்சிணான்னு பேர். அது வந்து என்ன பண்ணும்னா கையில பலனை வச்சுக்கும். நீங்க பூஜை பண்ணதும் இந்த நைவேத்தியம் பண்ணதுமான பலன் இந்த தட்சிணையினால வெளியில வரும். அதனாலதான் சுதட்சிணான்னு பேரு சொல்றார். காவியங்கள்ல எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறத பாக்குறோம். அப்படி ஒரு தேவதை இருக்கிறதா சொல்றா. அந்த தட்சிண தேவதை மூலியமா தான் நமக்கெல்லாம் பலன் வரும். அந்த தட்சிண தேவதையினுடைய ஒரு அம்சம்தான் சண்டிகேஸ்வரர். அதனாலதான் சிவபூஜையினுடைய பலனை சண்டிகேஸ்வரர் கிட்டேருந்து வாங்கிக்கணும். சுவாமியருடைய நிர்மால்யமா, அதாவது விபூதியாவோ இல்ல தீர்த்தமாவோ இல்ல குங்குமமாவோ இல்ல சுவாமி பிரசாதம் மத்த மாலையாவோ எப்படி வேணாலும் அதை வாங்கிக்கிறோம். அது கொடுக்கறதுக்கு அதிகாரி இந்த சண்டிகேஸ்வரர். சைவத்தின் வழியில அம்பாளுக்கு சண்டிகேஸ்வரின்னு சொல்லுவோம். அந்த தேவதைக்கும் தட்சிணா தேவதைன்னு தான் பேரு. அப்போ சுவாகா தேவதை, ஸ்வதா தேவதை, தட்சிணா தேவதை, அதுக்கும் தட்சிணா தட்சிணம். இதெல்லாம் தவிர மனதுக்குள்ளேயே அம்பாளை தியானம் பண்ணி புற விஷயங்கள்ல எந்த விதமான அடையாளங்களும் இல்லாமல் அம்பாளையே தியானம் பண்ற யோகிகள் இருக்கா. அவ வந்து தானாவே அம்பாளே நேரடியா வந்து அனுகிரகம் பண்ணி அவளுக்கு அந்த அனுகிரகம் ஏற்பட்டு அதன் வழியா இறையருளை ஏற்படுத்தியவர்கள் தட்சிணா தட்சிணான்னு பேர். தட்சிணா அதட்சிணா அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள வழிபாட்டு பொருள், அந்த மாதிரி ஆச்சாரியன் கொடுக்குற சம்பாவனை, கோயில்ல இருக்கக்கூடிய மூன்று விதமான தேவதை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்றல், அது வந்து பயன் சார்ந்து. அதுக்கப்புறம் இத மாதிரி இதுக்குள்ள மிகப்பெரிய ரகசியங்கள்லாம் அதிகமா பயன்படுத்துது. கர்மமா இருக்கும், ஞானமா இருக்கும், எவ்வளவு சொல்லியிருக்கு பாருங்க இந்த தட்சிணா தட்சிணாராத்யான்னு. அதெல்லாம் சரிதான். இதை நாம சொல்லிகிட்டே இருந்தா என்ன பலன்? தட்சிணா தட்சிணாராத்யா அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா இது ஒரு மந்திர ரகசியம். இது வந்து அக்ஷர சமாம்நாயம்னு சொல்லுவோம். இப்ப எழுத்து தானே, பஞ்சாட்சரம்ங்கிறது எழுத்து தானே. அந்த மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான எழுத்து இந்த மந்திரத்துக்குள்ள இருக்கு. இதை சொல்லிகிட்டே இருந்தா வாழ்வியலுக்கு தேவையான உடலியல் நன்மைகளும் இந்த உடல் விட்டத்துக்கு அப்புறம் மோட்சத்துக்குரிய நன்மையும் இவை இரண்டும் இணைகிற பொழுது ஞானத்திற்குரிய நன்மையும் இந்த ஒரே தேவதை கொடுக்கும். இந்த தட்சிணா தட்சிணாராத்யா அப்படின்னு சொன்னால் இதுல குரு அருள் கிட்டும். தட்சிணாமூர்த்தி சுவாமி இருக்கோ இல்லையோ, அந்த அனுகிரகம், அம்பாளுக்கே தட்சிணாமூர்த்தி சுரூபின்னு பேரு. அந்த சுவாமியனுடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்று தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி அனைத்து குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி, அனைத்து விதமான நன்மைகளையும் குருவாக தோன்றி உமையம்மையானவள் செய்வாள். அதை பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.